வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். குத்தி கிழிக்கின்ற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டும் மனிதர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமா போட்டு விடுங்கள். இல்லைன்னா மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் என்னென்னா நம்ம ஏதாவது சில தவறு பண்ணிட்டாலும் அதை சொல்லி காமிக்கிற மனிதர்கள் கூடால அதிக நேரம் பேசவே முடியாது. அவங்க ஒவ்வொரு நேரமும் மற்றவங்க மனசை காயப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. நம்ம எப்படி காலில் ஒரு முள் குத்திட்டா அதை எடுத்து தள்ளி போடுவோமோ அதே மாதிரி இந்த மாதிரி மனிதர்களையும் நம்ம வாழ்க்கையிலேருந்து தள்ளி வைங்க. அப்படி தள்ளி வச்சுட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதே நம்ம தள்ளி வைக்காமல் விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க காயப்படுத்திட்டே இருப்பாங்க.
உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் நம்மளை வீழ்த்த பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் நம்ம மனசு தான். எப்பவுமே மற்றவங்க மனசை காயப்படுத்திட்டா ஈஸியாக அவங்க உடஞ்சிருவாங்க. மனதளவில் நீங்கள் தெளிவாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தீங்கன்னா யார் என்ன ஒரு கருத்தை சொல்லி உங்கள் மனசை காயப்படுத்தினாலும் உங்களுக்கு அது எந்த விதத்துலையும் பாதிக்காது. நண்பர்களே, வாழ்க்கையில் எப்பவுமே மனதளவில் உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருங்க. நன்றி நண்பர்களே.